சென்னை வானூர்தி நிலையத்தில் இருந்து இன்று காலை மும்பை சென்ற வானூர்திக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. சென்னையில் இருந்து நூற்று எழுபத்தி இரண்டு பயணிகளுடன் மும்பை நோக்கி சென்று கொண்டிருந்த இண்டிகோ வானூர்திக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக மும்பை வானூர்தி போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு வானோடி அவசர தகவல் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மும்பையில் காலை ஒன்பது மணி அளவில் அவசர அவசரமாக வானூர்தி தரையிறக்கப்பட்டது. உடனடியாக அதில் இருந்த பயணிகள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். அதன்பின் வானூர்தி முழுவதும் தீவிர சோதனை நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வு பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதேபோல ஏற்கனவே இரண்டு இண்டிகோ வானூர்திகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவசரமாக தரையிறக்கப்பட்டதுடன் பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர் வெடிகுண்டு மிரட்டல்களால் வானூர்தி போக்குவரத்து குறித்த அச்சம் பயணிகளிடையே எழுந்துள்ளது.